Hello all, Bigg Boss day sixty seven. So இந்த எபிசோடில் என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, டைம் கோடு டாஸ்க்கான லாஸ்ட் ரவுண்டு தான் நடந்தது. இந்த டாஸ்கில் பெரிய சண்டே வெடிச்சுதுன்னு சொல்ல ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே இந்த சண்டையில் இன்க்ளூட் ஆயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஸ்ருதிகாவை பழி வாங்கிய கேஷிஷ். ஸோ இந்த கேஷிஷ் பொண்ணு இருக்கா இல்லையா, ஸோ சொல்கிறேன் நான் இந்த வீடியோவில் அவங்கள பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். சரி, எபிசோடுக்கு போகலாம். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்லேயே வந்து பிக் பாஸ் ஆந்தம் ப்ளே ஆகுது. ஸோ எல்லாரும் வந்து டான்ஸில் ஆடுறாங்க. டிக்விஜய் யாமினி கிட்ட போய் பேசுகிறாங்க. யாமினி வந்து கார்டனில் பெட்ஷீட் போத்துன்னு உட்காந்துருக்காங்க. ஸோ நான் என்னோட பெட்ஷீட் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது இங்கே இருந்தது யாருதுன்னு தெரியாது, அதனால் நான் யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கேஷிஷும் சொல்கிறாங்க, இது உன்னோடதா, எங்களுக்கு தெரியாது, நான் தெரியாமல் தான் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீ அது டச் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு டிக்விஜய் எடுக்க போகிறாரு. கேஷிஷ் எடுத்துட்டு அது பாரு இப்போ நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அந்த பெட்ஷீட்டை கொடுக்குறாங்க. ஸோ நான் வந்து உங்ககிட்ட பேசலை, நீ எதுக்கு தேவையில்லாமல் என்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு டிக்விஜய் பேசுகிறாரு. அங்கே வந்து சாஹத்துக்கும் கேஷிஷ்க்கும் வந்து வாக்குவாதம் நடக்குது. கேஷிஷ் சொல்கிறாங்க, நான் உன்ன மாதிரி எல்லா குரூப்லாம் வந்து ஜாயின் பண்ண மாட்டேன், நீ தான் அப்படி பண்ணிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த சண்டை வந்து கிச்சனில் கேட்குது. ஸோ சிம்மு ஸ்ருதிகாவும் சமைச்சிட்டு இருக்காங்க. சிம் சொல்கிறாங்க, இப்போ புரியுதா, யாராவது சண்டை போடும்போது இப்படி தான் வந்து நீயும் கத்திட்டு இருக்க, இந்த மாதிரி கத்துறது மற்றவங்களுக்கு எவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நான் வேணும்னே கத்தலை, என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து சண்டை போடும்போது நான் எப்படி பேசுறது, அந்த இடத்துல எனக்கு ஷவுட் பண்ணி தான் வந்து பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா கொஞ்சம் சீரியஸ் ஆகுறாங்க. உடனே சிம் வந்து இல்லை இல்லை நான் வந்து சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னேன், தௌசண்ட் டைம் சாரின்னு சொல்லிட்டு அந்த டாபிக் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணுறாங்க. அடுத்தது ரஜித் கேஷிஷ் கான்வர்சேஷன். ஸோ நீ இக்னோர் பண்ண அவளை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சாஹத்தை. ஓகே, ஸோ கேஷிஷ் சொல்கிறாங்க, நாமினேஷன் வந்தாலே வந்து எப்போவுமே இப்படி தான் பண்ணிட்டு இருப்பா, ரொம்ப ஷோ ஆஃப் பண்ணுவா அவன்னு சொல்லிட்டு சாஹத்து சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு திருப்பியும் சாஹத்தும் விவினும் வந்து ஒரு ஆர்குமெண்ட். சாஹத் சொல்கிறாங்க, நாங்கள்லாம் வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணுமா கிச்சனில், அதாவது இவர் ஏதாவது குக் பண்ணும்போது நாங்கள் வந்து கட் பண்ணோம், க்ளீன் பண்ணோம், எல்லாமே பண்ணோம். ஸோ கடைசியில் யார் சமைச்சான்னு கேட்டால் அது அது வந்து விபின் சமைச்சா, விபின் வந்து சூப்பராக சமைச்சா, எல்லா கிரெடிட்டும் வந்து அவரே எடுத்துப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு விபின் கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணுறாங்க. ஸோ இனிமேல் வந்து ஹெல்ப்பே பண்ண மாட்டேன், நீயே வந்து பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது கிச்சனில் ரஜித் ஷில்பா கிட்ட போகிறாங்க. ஷில்பா வந்து பாத்திரம்லாம் கழுவிட்டு இருக்காங்க. நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி ரஜித்தே வந்து க்ளீன் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஹைலைட் பார்த்தீங்கன்னா அவினாஷ் கேஷிஷ். ஸோ இந்த வீட்டில் வந்து எனக்கு ப்ரியாரிட்டிஸ் வந்து எவ்ரிடே சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு அவினாஷ் சொல்கிறாரு கேஷிஷ் கிட்ட. ஸோ கேஷிஷ் சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் நான் வந்து உன்னோட டார்கெட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேஷிஷ் சொல்கிறாங்க. ஸோ அவினாஷ் சொல்கிறாங்க, நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணால் நான் உன்னை டார்கெட்டாகவே எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஓகே டீல்னு சொல்லிட்டு இங்கே ஒரு டீல் பேசுகிறாங்க. நெக்ஸ்ட் ஈஷா அவினாஷ் கான்வர்சேஷன். நம்ம ரஜித் கிட்ட வந்து பேசணும், ஏன்னா டாஸ்க் நடக்க போகுது இல்லையா. ஸோ அதுக்கு அவினாஷ் வந்து சொல்கிறாங்க, அவனை போக சொல்லு, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், அவன் தேவையில்லை, நாமளே போதும்னு சொல்லிட்டு அவினாஷ் ஈஷா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ டாஸ்க் ஆரம்பிக்க போகுது இப்போது.
ரஜித்தோட பிளான் என்னென்னா, இப்போ சும்மா டைம் கோட் ஆயிடுச்சுன்னா கரண் வந்து ஆப்போசிட் டீமை வந்து பிரேக் பண்ணிடுவார். அதாவது ஆப்போசிட் டீம் யாரெல்லாம், ஒன்று ரஜித்தோட டீம், இன்னொன்று வந்து விவின் டீம் இல்லையா. அடுத்து சாஹத் பக்கா கான்வர்சேஷன். ஸோ இந்த வாட்டி ரஜித்துக்கு சப்போர்ட் பண்ணலையான்னு சொல்லிட்டு சாஹத் கேட்குறாங்க. ஸோ பக்கா சொல்கிறாங்க, அவரோட ப்ரியாரிட்டி வந்து இப்போ டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது, அதனால் நான் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு சாராவும் ரஜித்தும் பேசுகிறாங்க. திக்விஜய் வந்து இப்போல்லாம் ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்டிஃபுல்லாக பேசுகிறான், அவன் வந்து ரொம்பவே மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. டாஸ்க்குக்கு முன்னாடி நடந்த இந்த கான்வர்சேஷனில் தெரியுது இப்போ அந்த கேம் வந்து எப்படி போக போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரும் வந்து ஒவ்வொரு டீமுக்காக தான் ப்ளே பண்ண போகிறாங்க. பிக் பாஸ் டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணுறாரு. அங்கே ஒரு வட்டம் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அந்த வட்டத்துக்குள்ளே அப்படியே நடக்கணும் இந்த நாலு பேரும், ஸ்ருதிகா, சும், ரஜித் அண்டு அவினாஷ். ஸோ அவங்க கையில் வந்து தண்ணி இருக்கும். ஸோ கலர்ஃபுல் வாட்டர்ஸ் இருக்கும். எந்த கலர் யாருக்கு வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பாலில் வந்து ரெட்டு மார்க் இருக்கும், ஒன்று பிளாக் அண்ட் ரெட்டு. ஸோ இந்த ரெட் மார்க்குக்கு கீழே தண்ணி போயிடுச்சுன்னா அந்த கண்டஸ்டன்ட் அவுட்டு, இப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரெஃபரி வந்து கேஷிஷ் கேஷிஷ் தான் வந்து பார்ப்பாங்க ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கேஷிஷ் வந்து நியமிச்சிட்டாங்களா. இப்போ எல்லாருக்கிட்டையும் கேஷிஷ் சொல்கிறாங்க, தண்ணி ஃபுல்லாக எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரே டைரக்ஷனில் நடங்க, கிளாக் வைஸ் நடங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரஜித் சொல்கிறாங்க, நான் என்னோட ஸ்பீடில் நடப்பேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஸ்பீடாக வந்து ஆரம்பிச்சார். ஆரம்பித்த உடனே வந்து ஸ்ருதியா ஃபஸ்ட்டு த இடிச்சிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் சும்மா அவினாஷ் மூணு பேரும் வந்து கீழே விழுந்துட்டாங்க. எல்லாரும் என்ன பண்ணுற நீ, எதுக்கு இவ்வளோ ஸ்பீடாக நடக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரஜித் எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க. ஸோ கேஷிஷ் வந்து எல்லாரும் எழுந்து நடங்க நடங்கன்னு சொல்லிட்டு கேஷிஷ் சொல்கிறாங்க. ஸோ உடனே வந்து திருப்பி வந்து நடக்க ஆரம்பிக்காங்க. உடனே ரஜித் சொல்கிறார், ஸ்ருதிகா தான் கீழே இறங்கிட்டால அப்புறம் நான் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. உடனே திக்விஜய் வந்து ரொம்ப சீட் பண்ணாத ரஜித், நீ வந்து இடிச்சனால தான் நான் விழுந்து, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரஜித் சாரி திக்விஜய் வந்து அங்கேருந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த இடிச்சதில் வந்து எல்லாரும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஒரு செகண்டுக்கு. அதுக்கப்புறம் திருப்பி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கேஷிஷ்க்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுது, என்ன பண்ணலாம், ஸ்டா இந்த டாஸ்க் வந்து ரீஸ்டார்ட் பண்ணுமா வேணாமான்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ பிபி வந்து அதாவது பிக் பாஸ் கேட்குறாரு, உன்னோட டிசிஷன் தான் ஃபைனல்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ ஓகே, அப்போ இந்த டாஸ்க் வந்து ரீஸ்டார்ட் பண்ணாது, ஆனால் ஸ்ருதிகா வந்து ஸ்டெப் டவுன் ஆயிட்டாங்க, அதனால அவங்க அவுட்டுன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. ஆஷிஷ் இந்த மாதிரி சொன்னால் பரவாயில்ல, அவங்க கீழே இறங்கிட்டாங்க அதனால அவங்க அவுட்டுன்னு. ஆனால் இந்த கேஷிஷ் பொண்ணு வந்து ரொம்பவே வந்து ரூடாக வந்து நான் சொல்கிறேன்ல கேட்க மாட்டியா நீன்னு சொல்லிட்டு பேட் வேர்டில் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எபிசோடில் பார்க்கும்போதே வந்து மியூட் பண்ணி தான் வந்து காமிக்கிறாங்க கேஷிஷ் பேசின வேர்டு வந்து. ஸோ அந்த அளவுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் வாய் திறந்தாலே வந்து இந்த பொண்ணு வந்து கெட்ட வார்த்தை தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பிக் பாஸ் ஏன் கண்டுக்கல, இல்லை சன்மான் கண்டுக்கலன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லா எபிசோட்லேயும் ஏதாவது ஒரு சண்டை நடந்தால் உடனே வந்து பேட் வேர்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. கேஷிஷ்க்கு ஸ்ருதிகா ஆல்ரெடி பிடிக்காது. ஸோ சின்னதாக ஒரு ரீசன் கிடைச்ச உடனே ஃபஸ்ட்டு ஸ்ருதிகாவை அவுட் பண்ணிட்டாங்க. எப்பெல்லாம் வந்து கேஷிஷை இந்த ஜட்ஜாக நிற்கும் போது சொல்லும் போதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ருதிகா அவுட் பண்ணுறதுலேயே வந்து குறியாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க் நடந்தது. ஸோ ரொம்ப நாள் முன்னாடி ஒரு ஹாஸ்டல் டாஸ்க், அதுலேயே வந்து இது மாதிரி தான் ஸ்ருதிகா எப்படியாவது அவுட் ஆக்கணும்னு சொல்லிட்டு அது ஏன் ஸ்ருதிகாவே வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ருதிகா திருப்பி நல்லா தான் பேசுகிறாங்க. அது என்ன, நான் வந்து தனியாக விழுந்தேனா, ரஜித் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக விழுந்ததுனால தான் நான் எனக்கு ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. இன்னொன்று வாட்டர் லெவல் பார்க்கும்போது ஸ்ருதிகா அது நார்மலாக தான் இருந்தது, அதாவது ரெட்டுக்கு கீழெல்லாம் போகல, அது எப்படி என்னை வந்து நீ இது பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவும் வந்து கேட்குறாங்க. ஆனால் இந்த கேஷிஷ் டிசிஷன் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. எஸ்பெஷலி ஸ்ருதிகாவுக்குன்னா அப்படியே ஆமாம் இல்லை நீ செஞ்சு தப்பு இல்லைனா நீ தான் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து மாற்றி மாற்றி கத்திட்டு இருக்காங்க. கடைசியில் பிக் பாஸே கேட்டார், கேஷிஷ் உன்னோட டிசிஷன் என்ன? கேஷிஷ் சொல்கிறாங்க ஸ்ருதிகா அவுட்டு. ஓகே, அப்போ ஸ்ருதிகா வந்து நெக்ஸ்ட் ரவுண்டில் ரெஃபரின்னு சொன்னோடனே செம்ம ஹாப்பி ஸ்ருதிகாவுக்கு. ஓகே நான் வச்சுக்கிறேன் இப்போன்னு சொல்லிட்டு பகுவெல்லாம் வந்து ஹக் பண்ணுறாங்க. ஸோ கரண்ட்லாம் வந்து ஹக் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ரவுண்டு ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ தான் வந்து ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. நம்ம சாத் இருக்காங்க இல்லையா, காலையிலேருந்து அப்படியே சண்டைக்கோழி மாதிரி போயினே இருக்காங்க ரஜித் கிட்ட. ஸோ இந்த சான்ஸ் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு சாஹத் என்ன பண்ணிட்டாங்க, ரஜித் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு சுற்றுறதுக்கு. உடனே சாஹத் போயிட்டு அப்படியே தள்ளி விட்டுட்டாங்க. ஸோ இது பார்த்து ஸ்ருதிகா சொல்லிட்டாங்க ரஜித் டிஸ்குவாலிஃபை ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு. உடனே வந்து எல்லாரும் கேஷிஷ்லாம் வந்து சண்டைக்கு போகிறாங்க, எதுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு. என்ன ரீசன், போன ரவுண்டில் எனக்கு அப்படி தானே பண்ணீங்க, தள்ளி விடக்கூடாதுன்னு ஏதாவது ரூல் சொன்னியா? பிக் பாஸ் ரூலில் வந்து இந்த பாத்திரத்தில் யார் தண்ணி கம்மியாக இருக்கோ அவங்க தான் அவுட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரஜித்தோட பாலில் வந்து தண்ணி கம்மியாக தான் இருக்குது, அவ்வளோதான் அவுட்டு. ஸோ இதில் வந்து சண்டைக்கு யாரெல்லாம் போகிறாங்கன்னா ரஜித் சப்போர்ட்டர்ஸ் வந்து போகிறாங்க. ஆனால் ஈடனும் யாமினியும் வந்து எதுவும் பேசலை. மேபி இந்த கேஷிஷ் அவங்க தான் வந்து ஓவராகவே வந்து பிடிச்சி கத்திட்டு இருந்தாங்க. இந்த கேஷிஷ் பொண்ணுக்கு ஸ்ருதிகான்னு பேரை கேட்டாலே அலர்ஜி போல இருக்குது. ஸோ அவங்க சம்மந்தமாக ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சா விடவே மாட்டாங்க போல. எல்லாத்துலேயும் வந்து ஒப்பீனியன் சொல்கிறதும் சண்டை போடுறதும் வந்து ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ருதிகா சொல்கிறாங்க என்னோட டிசிஷன் தான் ஃபைனல், ஸோ நான் தானே இந்த ரவுண்டில் வந்து ரெஃபரி, ஸோ நான் சொல்கிற மாதிரி தான் கேட்கணும். எனக்கு வந்து நீங்கள் எல்லாம் சொன்னீங்க இல்லை, அதே ரூல் தான் இங்கேயும் சொல்கிறேன். ஸோ அப்போ மற்றவங்க சொல்கிறாங்க அது எப்படி சாஹத்து வெளியே இருந்து வந்தது தானே, அவள் அந்த கேம்லேயே இல்லைன்னு சொல்லிட்டு. ஸ்ருதிகா சொல்கிறாங்க அப்படி ஒரு ரூல் ஏதாவது இருக்கா, ரூல் இருந்தால் காமிங்க, பிக் பாஸ் ஏதாவது ரூல் போட்டிருக்காங்க கேமில் இல்லாதவங்க தள்ளி விடக்கூடாது அப்படி ஏதாவது ரூல் இருக்கு? இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா அவங்களோட டிசிஷன் சொல்லிட்டாங்க, ரஜித் அவுட்டு. ஸோ ரஜித் வந்து செம்ம கோபம். ஸோ ரஜித் வந்து செம்மையாக வந்து கத்திட்டு இருந்தாரு. ஸோ உடனே நம்ம சாஹத் போயிட்டு நீ வந்து ஒரு குண்டா. ஸோ இப்படி ஒரு பெரிய பூகம்பமே நடந்தது இந்த டாஸ்கில். ஸோ ரஜித் ஒத்துக்கவே இல்லை, நான் அவுட்டு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதியா அவங்களோட டிசிஷன் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ ரஜித் அவுட்டு, அடுத்தது சும் அண்ட் அவினாஷ் மட்டும் தான் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் சுற்றணும். ஸோ இந்த ரவுண்டில் யார் ரெஃபரின்னு பார்த்தீங்கன்னா ரஜித் தான் ரெஃபரி. ரஜித் வந்து செம்ம கோவத்தில் இருக்கார், என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. இந்த ரவுண்டில் ரஜித் சும்மா வந்து தள்ளி விட்டுட்டாங்க. ஸோ சும்மோட கையில் இருக்கிற தண்ணி கீழே விழுந்துருச்சு, சும்மா வந்து ஸ்லிப் டவுன் ஆகிட்டாங்க. ஸோ உடனே வந்து அதுக்கு ஒரு சண்டை, சும் சப்போர்ட்டர்ஸு நம்ம ஸ்ருதிகா, கரண், அதே மாதிரி விவின் கூட அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தா, ரஜித் நீ பண்ணுறது ஃபேர் இல்லை, நீயே வந்து ஜட்ஜாக இருக்கிற இந்த ரவுண்டில், ஆனால் நீ எப்படி வந்து இந்த மாதிரி தள்ளி விடுவ அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆனால் ரஜித் அதை கண்டுக்கவே இல்லை. எனக்கு பண்ணாங்கல்ல எல்லாரும் சேர்ந்து, அதனால நானும் பண்ணுவேன், உங்களால் முடிஞ்ச பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரஜித் அங்கே வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இங்கே வந்து அவினாஷும் சும்மா வந்து நம்ம ஃபேராக விளையாடலாம் தான் வந்து டிசைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே தான் வந்து ரஜித் வந்து தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. சும்மா இங்கே பயங்கரமாக கத்துறாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன் ரஜித், நான் உன்னை ஏதாவது பண்ணேனா, நீ எதுக்கு இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சும்மா இங்கே கத்துறாங்க. ஸோ இந்த டயலாக் கேட்கும்போது எனக்கு இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஏதோ ஸ்ருதிகா சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி கத்துற இல்லை ஸ்ருதிகா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, சண்டைன்னு வரும்போது எல்லாரும் கத்த தான் செய்வாங்க. ஸோ உடனே போயிட்டு ஸ்ருதிகாவை நீ கத்துற, அது பார்க்கறதுக்கே முடியல, டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ எப்படி ஸ்ருதிகா திருப்பி சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவினாஷ் வந்து சொல்கிறாரு, வேணாம் எனக்கு இந்த ஒரு விக்ட்ரி தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து மீதி இருக்கிற தண்ணி வந்து அவினாஷோட டப்பாலே ஊற்றுறாங்க. எனக்கு தேவையில்ல, இந்த மாதிரி பெக் பண்ணுற மாதிரிலாம் யாரும் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா வந்து இல்லை இல்லை எப்படியா இருந்தாலும் நான் அவுட் ஆகிட்டேன். ஸோ அவினாஷ் சொல்கிறாங்க, இது வந்து இண்டிவிஜுவல் டாஸ்க் தானே, எதுக்கு வந்து இப்படி ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க, இண்டிவிஜுவலாகவே எங்களை விளையாட விடுறாங்கல்லன்னு சொல்லிட்டு அவினாஷ் வந்து காமனாக சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் சாரா சாத்து, சாரா வந்து சாத் கிட்ட நீ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க, ரஜித் உன்னை எவ்வளோ சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சாத் வந்து எங்கே சப்போர்ட் பண்ணா, இந்த வாட்டி நாமினேஷனில் கூட என்னை வந்து காப்பாற்றவே இல்லையே, எப்போவுமே வந்து அவன் சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவுட் ஆகும்போதும் இதுக்கு சார்ந்தவங்க சேர்ந்து நிறைய சண்டை வந்து போயினே இருந்ததா. ஸோ ஆக மொத்தத்தில் ஸ்ருதிகா அவுட் ஆகும்போது ஒரு சண்டை, அதே மாதிரி ரஜித்துக்கு ஒரு சண்டை, இப்போ சும்முக்கு சண்டை, ஸோ மூணு சண்டை. ரஜித் வந்து அந்த ஆள்கிட்ட யார் என்ன கொஸ்டின் கேட்க போனாலும் அப்படியே வந்து கட் பண்ணி விட்டுருவாரு. ஸோ நான் இப்படி தான் பண்ணுவேன், என்ன உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு டோனில் தான் பேசிட்டு இருந்தார். ஸோ டிக்விஜியும் போனார். டிக்விஜியும் போகும்போது நீ எல்லாம் என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு டிக்விஜி அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. விவின் சொல்கிறாங்க, இந்த டாஸ்க்கு ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எல்லாமே வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரஜித்துக்கே வந்து டைம் கோட் ஆகணும், அதுக்காக தான் அப்படி பண்ணிட்டு இருக்கான். ஸோ ரஜித்தும் சொல்கிறாரு, பிக் பாஸ் டாஸ்க் வந்து ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் திட்டுறாரு. என்னது இது, என்ன டிசிஷன் எடுத்தீங்க நீங்கள் ஃபைன ஃபைனலாக அப்படின்னு கேட்கும்போது ஃபைனலாக வந்து அதான் சும்மா வந்து அவுட் ஆயிட்டாங்க. அப்போ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு டாஸ்க், ரீஸ்டார்ட்லாம் பண்ண முடியாது ரஜித் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸும் சொல்லிட்டாரு. ஸோ ஃபைனலி அவினாஷ் வந்து வின்னர், அதாவது அவினாஷ் தான் வந்து டைம் கோட் ஆயிட்டாரு. உடனே ஷில்பா வந்து அவினாஷ் கிட்ட I'm proud of you Avinash, நீ வந்து ரொம்ப டிக்னிட்டியாக ஆடின, எல்லாரும் சண்டை போட்டாங்க, நீ தான் வந்து சூப்பராக ஆடின அப்படின்னு சொல்லிட்டு அவினாஷ் கிட்ட சொல்கிறாங்க. சும்மா வெளியே போய் வந்து கத்திட்டு இருக்காங்க, என்ன நான் என்ன பண்ணேன், என்னோட ஃபால்ட் என்ன இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரஜித் கிட்ட கேட்குறாங்க. அவினாஷும் சொல்கிறாங்க, இது நைட்டு வரைக்கும் போயிருந்தாலும் நான் இந்த டாஸ்க் ஆடுறதுக்கு ரெடியாக தான் இருந்திருப்பேன், நான் வந்து இண்டிவிஜுவலாக நான் விளையாடி நான் ஜெயிக்கணும்னு நினச்சேன், இப்போ என்னென்னமோ ஆயிடுச்சு. அடுத்தது ஸ்ருதிகா அவங்க கேங் கிட்ட ஒரு வேளை என்னால் தான் இப்படிலாம் ஆயிடுச்சோன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு இல்லை இல்லை நீ வந்து என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கன்சல்ட் பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயம் நடந்தது. யாமினி வந்து இந்த டாஸ்க்கு நடுவில் பொட்டாட்டோ சிப்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிச்சனில் போயிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம சாகத்தை என்ன பண்ணிட்டாங்க, பிளேட்லேருந்து கொஞ்சம் சிப்ஸ் எடுத்துன்னு வெளியே போயிட்டாங்க. ஸோ இதுக்கு யாமினி வந்து செம்ம கோவம், இங்கே டைம் கோடு டாஸ்கில் வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு இருக்காங்க. இது முடிஞ்சு வெளியே வரும்போது யாமினி நீ வந்து என்னோட சிப்ஸ் எடுத்துட்டா, என்னோட சிப்ஸ் வந்து அவள் திருடிட்டா, அவள் திருடி திருடின்னு சொல்லிட்டு சாத்து சொல்லிட்டே இருக்காங்க. என்னடா இது இன்னொரு சண்டைன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்கும்போது இந்த சிப்ஸுக்காக ரெண்டும் சண்டை போட்டுன்னு இருந்துங்க. அது எப்படி என் பிளேட்ல இருந்த ஃபுட்டு அவள் எடுத்துன்னு போகலாம், அவள் திருடி அப்படின்னு சொல்லிட்டு சாத்து சொல்லிட்டே இருக்காங்க. உடனே கேஷிஷ் வந்துருவாங்க, அவள் shameless, she is a shameless girl அப்படின்னு சொல்லிட்டு யாரை, சாஹத்தை. ஸோ வெளியே வந்து டிஸ்கஷன் தான் போயிட்டு இருந்தது டாஸ்க்கை பற்றி. ஸோ அவினாஷ் வந்து ரஜித் கிட்ட கே சொன்னார், நான் வந்து உங்ககிட்ட கேட்டேன் என்ன டைம் கோடு ஆக்குன்னு சொல்லிட்டு, நீ எதுக்கு வந்து சும்மா தள்ளி விட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவினாஷ் கேட்குறாரு. ஸோ அதுக்கு ரஜித் சொல்கிறாரு, இப்போ எனக்கு வந்து வேணும்னா வந்து சும்கிட்ட சாரி கேட்கலாம், அது என்னோட விஷயம், யாரும் சொல்ல தேவையில்லைன்னு சொல்லிட்டு ரஜித் உள்ள போட்டு சும் கிட்ட சாரி கேட்குறாரு. சும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. எல்லாம் பண்ணிட்டு எதுக்கு என்கிட்ட வந்து சாரி கேட்குற அப்படின்னு சொல்லி சும்மா வந்து பதில் சொல்கிறாங்க. இந்த டைம் கோட் டாஸ்கில் ரஜித்தை என்னெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாருமே சொல்லி முடிச்சிட்டாங்க. நீ வந்து குண்டா, செல்ஃபிஷ், உனக்கு வந்து வெக்கமே இல்லை, என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாமே வந்து ரஜித் வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. ரஜித்தும் வந்து வேர்ட்ஸ் விட்டுட்டாங்க. வெளியே வா அவனை பார்த்துக்கிறேன் அப்படிலாம் வந்து ரஜித் வந்து சாஹத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு சும் வந்து அவினாஷ் கிட்ட சொல்லியிருக்காங்க, நீ வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்க, எவிக்ஷன் எவிக்ஷன் டைமில் எல்லாரையும் வந்து நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாடமாடியே பேசுகிறாங்க. அவினாஷ் வந்து அதெல்லாம் பார்த்துக்கலாம். அடுத்தது அவினாஷ் ஒர்க் வந்து செக்ரிகேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த என்டையர் டாஸ்கில் வந்து ஸ்ருதிகா, கேஷிஷ், ரஜித், சாஹத், ஸோ இவங்கெல்லாம் வந்து மிஸ்டேக் பண்ணதுனால தான் வந்து இந்த டாஸ்க் இப்படி போயிடுச்சு. அதனால் இந்த வாரம் கிச்சனில் இவங்க தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸோ ஸ்ருதிகாவும் சாஹத்தும் வந்து லஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கேஷிஷ் அண்ட் ரஜித் வந்து வேறு பிரேக்ஃபாஸ்ட்டோ ஏதோ டின்னரோ ஏதோ கொடுத்துருந்தாங்க போல். அடுத்தது கரணை வந்து வாய்ஸ் டைம் கூட நான் ஆக்குறேன். ஸோ நீ வந்து இந்த ஜிம் ஏரியா, இந்த ஸ்விம்மிங் பூல் ஏரியா இதெல்லாம் வந்து நீ க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி என்ன வேலை இருந்தாலும் கரண் கிட்ட கேட்டு தான் செய்யணும். ஸோ கரண் தான் வந்து எல்லாமே வந்து பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் டைம் கூட நியமிச்சிட்டாரு. ஸோ கரண் வந்து ஏய் சூப்பர் ஹாப்பி, நம்ம கொண்டாடலாம் இந்த வீக்குன்னு சொல்லிட்டு ஹாப்பி ஆகுறாரு. ஸோ அடுத்தது ரஜித்துக்குன்னு ஒரு கேங் இருக்குல்ல, ஒரு லேடிஸ் ஃபேன்ஸ் இருக்குது ரஜித்துக்குன்னு. ஸோ யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஷிஷ், ஈடின், சாரா, அதுக்கப்புறம் யாமினி. ஸோ நாலு பேர் இருக்காங்க ரஜித்துக்கு. சாகத்தை திட்டின்னு இருக்கா ரஜித், நான் அவளை சும்மா விட மாட்டேன், நான் யாருன்னு காமிக்கிறாங்களா, இந்த வாரம் பாரு என்னோட தாண்டவு தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ரஜித் வந்து சவால் விட்டுட்டு இருக்காரு. இப்போ அவினாஷ் டீமும் கரண் டீமும் கொஞ்சம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. உடனே பார்த்துட்டு பாரு என்ன ட்ராமா நடக்குதுங்க, இதெல்லாம் நான் இந்த வாரம் வச்சு செய்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டு ரஜித் வந்து அங்கே சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது கோச்சீஸோட கண்டஸ்டன்ட் யார் இந்த வீக்கில்னு பார்த்தீங்கன்னா ரஜித்துன்னு சொல்லிட்டு ரஜித்துக்கு வந்து கோச்சீஸோட கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருக்கும் சீஸ் வெரைட்டிஸ் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ எல்லோரும் சாப்பிட்றாங்க. இந்த பொட்டாட்டோ பிரச்சனை முடியலைங்க. ஸோ ஸ்ருதிகா கிட்டலாம் உட்காந்து யாமினி சொல்லிட்டு இருக்காங்க, அவள் என்னோட பொட்டாட்டோ திருடிட்டான்னு சொல்லிட்டு. ஸோ உடனே இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வாக்குவாதம் ஆகிற மாதிரி இருந்தது சாகத்தும் யாமினியும். ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நீங்கள் பர்சனலாக பேசுகிறீங்கன்னா வெளியே போய் இல்லைன்னா கொஞ்சம் தூரமாக போய் பேசுங்க, இது உங்களுடைய சண்டை, நாங்கள் வரல இதில் அப்படின்னு சொல்லிட்டு விடுறாங்க. ஸோ அடுத்தது கரண் வந்து கலாய்க்கிறாரு யாமினியா, யாமினி நீ அவ்வளோ பொட்டாட்டோலாம் சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாமினி வந்து நீ என்ன பாடி ஷேம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு யாமினி திருப்பி கேட்குறாங்க. ஸோ நான் எப்போ பாடி ஷேம் பண்ணேன், நான் சும்மா தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கரண் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் கரண் வந்து உள்ளே போகிறாரு. விவின் வந்து சிக்கன் இருக்குது நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் கொடுக்குறாரு. அவினாஷ் ஒர்க்கெலாம் வந்து அசைன் பண்ணிட்டார்ல. ஸோ அந்த டைமில் ஸ்ருதியாவும் கரணும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவன் என்னடா இருந்தால் உங்ககிட்ட வந்து எல்லா வேலையும் வந்து செய்ய சொல்கிறான், நீயும் வந்து தலையாட்டின்னு ஆ செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்கிறேன், என்ன அவன் வந்து உன்னை வச்சு விளையாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா கரண் கிட்ட சொல்லிட்டு இருக்கான் அவினாஷ் சொன்னதை பற்றி. ஸோ கரண் வந்து ஆ பரவாயில்ல நான் செய்கிறேன், இதில் என்ன இருக்குது. அப்போ ஸ்ருதிகா கேட்குறாங்க, நீ அவ்வளோ நல்ல பையனாடா, நீ எல்லாமே வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கரண் சொல்கிறாங்க. ஆமாம் நீ தான் என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கடைசியில் சும்மும் கரணும் வந்து பெட்டில் பேசிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. ஸோ இந்த எபிசோடில் வந்து இப்போ ரஜித்துக்கு ஆப்போசிட்டாக மாறிட்டாங்க எல்லா ஹவுஸ்மேட்ஸும் சொல்லலாம். இந்த கேப்டன்சி டாஸ்கில் ஸ்ருதிகாவுக்கு ஃபஸ்ட் ஒரு அன்ஃபேர் நடந்தது. ஸோ அதனால தான் வந்து ஸ்ருதிகா அப்படியே எடுத்துன்னு போயிட்டாங்க. ஸோ மேபி ஸ்ருதிகா கொஞ்சம் மாற்றி யோசிச்சிருக்கலாம். ரஜித்துக்கு சாஹத் பண்ணது தவறு தான், அது மாற்றி யோசிச்சு இன்னொரு தடவை இந்த கேம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். கேஷிஷ் வந்து அன்ஃபேராக ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க, அதனால நானும் அப்படி பண்ண முடியும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்க கூடாதுன்னு என்னோட பர்சனலான கருத்து. ஸோ ஸ்ருதிகா வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் யோசிச்சு ரஜித்துக்கு பண்ணது வந்து தப்பு தான் சொல்லிட்டு ஜட்ஜஸாக இருந்து இன்னொரு ரவுண்டு கொடுத்துருக்கலாம். அட்லீஸ்ட் அந்த சண்டை வந்து வந்திருக்காது இந்த மாதிரி. ஸோ அதான் என்னோட ஒப்பீனியன் மக்களே. ஸோ உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.